அனைவருக்கும் வணக்கம். Astro CC மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த ராசி பலன் மூலம் வரவிருக்கும் ஆண்டு உங்களுக்கு என்ன சிறப்பு விஷயங்களை கொண்டு வரும் என்பதை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். இந்த ஆண்டு வாழ்க்கையின் பல்வேறு பகுதிகளில் நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற முடியும் மற்றும் அந்த பலன்களை இன்னும் சிறப்பாக மாற்றுவது எப்படி? எனவே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கும் உங்கள் ராசிக்கும் எப்படி இருக்கப் போகிறது என்பதை விரிவாக அறிந்து கொள்வோம். தாமதிக்காமல் முன்னேறி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை அறிந்து கொள்வோம். முதலில் மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையான ஆண்டாக இருக்கலாம். தொழில் வீட்டின் அதிபதியின் நிலை இந்த ஆண்டு உங்கள் வேலையில் கடினமாக உழைக்க வைக்கும். ஆனால் அதனுடன் ஒப்பிடும்போது விரும்பிய பலன்கள் கிடைக்காமல் போக வாய்ப்பு உள்ளது. நிதி வாழ்க்கையில் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதிகம் சேமிக்க தவறிவிடலாம். நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு இந்த நேரம் சராசரியாக இருக்கும். கல்வியின் பார்வையில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டும் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு காதல் வாழ்க்கைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்ல முடியாது. திருமணமாகாதவர்களுக்கு இந்த காலம் நன்றாக இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு இந்த நேரம் சாதகமாக இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் சில ஏற்ற தாழ்வுகளை காணலாம். இந்த ஆண்டு ஆரோக்கிய கண்ணோட்டத்தில் பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது என்பதால் இந்த ராசிக்காரர் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். பரிகாரம்: உங்கள் தாயை போன்ற ஒரு பெண்ணுக்கு பால் மற்றும் சர்க்கரை தானம் செய்வது மங்களகரமானதாக இருக்கும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இந்த ஜாதகக்காரர்கள் சில நேரங்களில் சிறிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இருப்பினும் வாழ்க்கையில் பெரும்பாலான பணிகளின் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பணிச்சூழலை புரிந்து கொண்டு வேலை செய்தால் நேர்மறையான பலன்களை பெற முடியும் என்று ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறு கூறுகிறது. இந்த நேரத்தில் உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் சேமிக்கவும் முடியும். நிலம், சொத்து மற்றும் வாகனம் தொடர்பான விஷயங்களுக்கு சராசரியாக இருக்கும். இந்த ஆண்டு படிக்கும் மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த காலம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு காதல் மற்றும் திருமணத்தின் பார்வையில் வெற்றியை கொண்டு வரும். உங்கள் வீடு மற்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொண்டால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பரிகாரம்: உங்கள் கழுத்தில் வெள்ளிச் சங்கிலியை அணியுங்கள்.
மிதுனம். மிதுன ராசி ஜாதகக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையான ஆண்டாக இருக்கலாம். வேலை, வணிகம் அல்லது வேலை தொடர்பான துறைகளில் சில சிரமங்கள் நீடிக்கலாம். ஆனால் இந்த சிரமங்களை தாண்டிய பிறகு நீங்கள் வேலையில் வெற்றி பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. நிதி வாழ்க்கை பொதுவாக உங்களுக்கு நன்றாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று கூற முடியாது. ஏனெனில் நீங்கள் சராசரி பலன்களை பெற வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு மாணவர்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். காதல் வாழ்க்கைக்கும் இன்னும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் திருமணமானவர்கள் தங்கள் திருமண வாழ்க்கையில் கவனமாக இருக்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். குடும்ப வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு இந்த ஆண்டு கலவையான பலன்களை தரும். பரிகாரம்: முடிந்தால் குறைந்தது பத்து பார்வையற்றவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். kadagam. கடக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். நீங்கள் எச்சரிக்கையுடன் முன்னேறினால் உங்களுக்கு சாதகமான பலன்களை பெற முடியும். வேலைகள் மற்றும் வணிகம் செய்யும் இந்த ராசிக்காரர்கள் வேலையில் அதிகமாக ஓட வேண்டியிருக்கும். நீங்கள் சிந்தனையுடன் உழைத்தால் வெற்றி கிடைக்கும். இந்த ஆண்டு உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் சேமிப்பதில் இன்னும் சிரமத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மாணவர்களுக்கு கலவையானதாக இருக்கலாம். நீங்கள் மன அழுத்தம் இல்லாமல் படித்தால் திருப்திகரமான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் காதல் வாழ்க்கை உறவை நீங்கள் மிகவும் கவனமாக கையாள வேண்டியிருக்கும். அப்போதுதான் உறவில் இனிமையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இருப்பினும் ஆண்டின் இரண்டாம் பாதி திருமணமானவர்களுக்கும் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் துணையுடன் சிறந்த உறவை பராமரிக்க முடியும். ஆனால் நீங்கள் எந்த வகையான தவறான புரிதலையும் தவிர்க்க வேண்டும். ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது உங்களை முற்றிலும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். பரிகாரம்: நெற்றியில் குங்கும அல்லது மஞ்சள் போட்டு தவறாமல் தடவவும். சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையான ஆண்டாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக ஆண்டின் முதல் பகுதி ஒப்பீட்டளவில் சிறப்பாக இருக்கும். இந்த ஆண்டு தொழில் துறையில் நீங்கள் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த தடைகளை தாண்டிய பிறகு உங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெறுவீர்கள். நிதி வாழ்க்கையில் ஆண்டின் முதல் பகுதி வருமானத்தின் பார்வையில் மட்டுமல்ல சேமிப்பின் பார்வையிலும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் இந்த ஆண்டின் இரண்டாம் பகுதி உங்களுக்கு நிறைய செலவுகளை கொண்டு வரும்.
நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் வாங்க திட்டமிடுபவர்களுக்கு இந்த காலம் சராசரியாக இருக்கும். இந்த ராசியின் மாணவர்களுக்கு ஆண்டின் முதல் பகுதி மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கு ஆண்டின் இரண்டாம் பகுதி மங்களகரமானதாக இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி காதல் வாழ்க்கைக்கு சாதகமாகவும் மற்றும் இரண்டாம் பகுதி சராசரியாகவும் இருக்கலாம். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களிலும் இதே போன்ற சூழ்நிலையை காணலாம். குடும்ப வாழ்க்கைக்கு இந்த ஆண்டு மிகவும் நல்லதாகவோ அல்லது மிகவும் மோசமாகவோ இல்லை என்று கூறலாம். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் இந்த ஆண்டு உங்கள் உடல் நலம் பலவீனமாக இருக்கும். பரிகாரம்: எப்போதும் ஒரு சதுர வெள்ளித் துண்டை உங்களுடன் வைத்திருங்கள். கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையானதாக இருக்கலாம். இந்த ஆண்டு சில சந்தர்ப்பங்களில் நல்ல பலன்களையும் மற்றும் சிலவற்றில் பலவீனமான பலன்களையும் தரக்கூடும். இந்த ராசிக்காரர்கள் பணியிடத்தில் சிந்தனையுடன் செயல்படுவதன் மூலம் தங்கள் வேலையில் வெற்றி பெறுவார்கள். அதே நேரத்தில் நிதி வாழ்க்கையும் சாதகமாக இருக்கும். நிலம், கட்டிடம் மற்றும் வாகனம் வாங்குவது பற்றி யோசிப்பவர்களுக்கு இந்த நேரம் நல்லதாக இருக்கும். இந்த ஆண்டு மாணவர்கள் படிப்பில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப தொடர்ந்து பலன்களை பெறுவார்கள். ஆண்டின் இரண்டாம் பாதி காதல் வாழ்க்கைக்கும் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆனால் நவம்பர் முதல் டிசம்பர் வரை மாதங்களில் உங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம் என்பதால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி மற்றும் அமைதியால் நிறைந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சினைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் உங்கள் உடல் நலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பரிகாரம்: கருப்பு நிற பசுவை வணங்குவது மங்களகரமானதாக இருக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்கும். வாழ்க்கையின் சில பகுதிகளில் பிரச்சினைகள் நீடித்தாலும் பெரும்பாலான பணிகளின் முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இருப்பினும் வணிகத்துடன் தொடர்புடையவர்களும் கடின உழைப்பின் அடிப்படையில் வெற்றியை அடைய முடியும். நிதி வாழ்க்கையிலும் பணம் தொடர்பான எந்த பிரச்சினைகளையும் நீங்கள் சந்திக்க மாட்டீர்கள். ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்க நினைத்தால் இந்த ஆண்டு புதிய கொள்முதல்களுக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் நீங்கள் இந்த திசையில் செல்லலாம். இந்த ஆண்டு மாணவர்கள் படிப்பிலிருந்து திசை திருப்பப்படலாம். ஆனால் நீங்கள் விடாமுயற்சியுடன் படித்தால் உங்கள் கடின உழைப்பு நிச்சயமாக பலனளிக்கும்.
காதல் வாழ்க்கையில் உங்கள் துணையுடனான உறவில் சில தவறான புரிதல்கள் காரணமாக சில சிக்கல்கள் நீடிக்கலாம். ஆனால் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலம் சூழ்நிலைகளை உங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை இரண்டிற்கும் சாதகமாக இருப்பதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. குடும்ப வாழ்க்கையும் சமநிலையில் இருக்கும். நீங்கள் சரியான உணவை பின்பற்றினால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பரிகாரம்: இறைச்சி, மது போன்ற தாமச உணவுகளிலிருந்து விலகி உங்கள் குணத்தை சுத்தமாக வைத்திருங்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையான ஆண்டாக இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி பலவீனமாகவும் மற்றும் இரண்டாம் பகுதி நன்றாகவும் இருக்கும். இருப்பினும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழில்துறையில் நீங்கள் சில சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கலாம். ஆனால் உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் மற்றும் அனுபவம் வாய்ந்தவர்களின் வழிகாட்டுதலின் கீழ் நீங்கள் பணியாற்றினால் அர்த்தமுள்ள முடிவுகளை அடைய முடியும். ஆண்டின் இரண்டாம் பாதி நிதி வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். நிலம், சொத்து மற்றும் வாகனம் வாங்க விரும்புபவர்கள் இந்த வழியில் சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். கல்வித்துறையில் சிறப்பாக செயல்பட மாணவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். காதல் வாழ்க்கையில் நீங்கள் உறவுகளில் சமநிலையை பராமரிக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஆண்டின் இரண்டாம் பாதி மிகவும் சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சி மற்றும் அமைதியால் நிறைந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஏனெனில் உங்கள் உடல் நலம் மென்மையாக இருக்கலாம். பரிகாரம்: உடலின் மேல் பகுதியில் வெள்ளி அணியுங்கள். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு கலவையான பலன்களை தரக்கூடும். இந்த ஆண்டு நீங்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். இந்த ராசிக்காரர் தொழில் துறையில் விடாமுயற்சியுடன் மற்றும் அர்ப்பணிப்புடன் செயல்படுவது அவசியம். நீங்கள் சோம்பேறித்தனத்தையும் கவனக்குறைவையும் தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைய முடியும். இந்த ஆண்டு நிதி வாழ்க்கைக்கு சராசரியாக இருக்கும். நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்க நினைக்கும் ராசிக்காரர்கள் இந்த யோசனையை ஒத்திவைப்பது நல்லது. ஏனெனில் இந்த காலம் பலவீனமாக இருக்கலாம். படிக்கும் மாணவர்கள் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப பலன்களை பெறுவார்கள். ஆண்டின் முதல் பகுதி பெரும்பாலான மாணவர்களுக்கு சாதகமாக இருக்கும் மற்றும் இரண்டாம் பகுதி ஆராய்ச்சி மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும். ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் பகுதி திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை தொடர்பான விஷயங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும் மற்றும் நீங்கள் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ள வேண்டியதில்லை. இருப்பினும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஆண்டு தங்கள் உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். முதல் பகுதியை விட ஆண்டின் இரண்டாம் பகுதியில் உடல் நலத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: காகம் அல்லது எருமைக்கு பால் மற்றும் அரிசி ஊட்டுவது மங்களகரமானதாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலன் பொதுவாக சாதகமாக இருக்கும். இந்த காலம் சில பகுதிகளில் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம், சில பகுதிகளுக்கு நன்றாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் வேலையில் வெற்றி பெறுவீர்கள். வணிகத்திற்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இந்த ஆண்டு உங்கள் வருமான ஓட்டம் சீராக இருக்கும். ஆனால் சேமிப்பதில் உங்களுக்கு இன்னும் சிரமம் ஏற்படலாம். நிலம், சொத்து, வாகனம் வாங்க திட்டமிடுபவர்கள் கொஞ்சம் கடின உழைப்புக்கு பிறகு வெற்றி பெறுவார்கள். மாணவர்களும் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்ப சாதனைகளை பெறுவார்கள். காதல் வாழ்க்கையில் உங்கள் மனைவியுடனான உறவில் கண்ணியத்தை பேணினால் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஆண்டின் இரண்டாம் பகுதி காதல் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கைக்கு மிகவும் சாதகமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் தவறான புரிதல்களை தவிர்த்தால் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து விலகி இருக்க முடியும். நீங்கள் உங்கள் உணவை சீரான முறையில் வைத்திருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பரிகாரம்: உங்கள் சட்டை பையில் ஒரு திடமான வெள்ளி பந்தை வைத்திருப்பது மங்களகரமானதாக இருக்கும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த ஆண்டு குருவின் அருளால் உங்கள் வாழ்க்கை சமநிலையில் இருக்கும். இருப்பினும் மற்ற கிரகங்களின் நிலை மிகவும் உதவியாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் வாழ்க்கையில் கவனமாக முன்னேறினால் வேலையில் சாதகமான பலன்களை பெற முடியும். பணியிடத்தில் அர்ப்பணிப்புடன் வேலை செய்யுங்கள். ஆனால் உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறீர்கள். இந்த ஆண்டு நிதி வாழ்க்கைக்கு சற்று பலவீனமாக இருக்க வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டு உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும். ஆனால் சேமிப்பதில் நீங்கள் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் நிலம், கட்டிடம் அல்லது வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு இந்த காலம் சற்று பலவீனமாக இருக்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு பொதுவாக நேரம் சாதகமாக இருக்கும். ஆண்டின் முதல் பகுதி காதல் வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும். அதே நேரத்தில் இரண்டாம் பகுதி சற்று பலவீனமாக இருக்கலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் முதல் பகுதி திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை இரண்டிற்கும் சிறப்பாக இருக்கும்.
ஆனால் நீங்கள் பரஸ்பர தவறான புரிதல்களை தவிர்க்க வேண்டும். குடும்ப வாழ்க்கைக்கு நேரம் பலவீனமாக இருப்பதால் குடும்பத்தில் சில பிரச்சினைகள் நீடிக்கலாம். இந்த ஆண்டு உங்கள் உடல்நலம் குறித்து அலட்சியமாக இருப்பதை தவிர்த்து உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். பரிகாரம்: கழுத்தில் வெள்ளி அணிவது மங்களகரமானதாக இருக்கும். மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசி பலன் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ராசி பலன் கலவையான பலன்களை அளிக்கும். இந்த காலம் சில பகுதிகளில் நேர்மறையான பலன்களையும் மற்றும் சிலவற்றில் எதிர்மறையான பலன்களையும் தரும். ஆனால் வாழ்க்கையின் பல பகுதிகளில் நீங்கள் இன்னும் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் வெற்றி பாதையில் முன்னேற கடினமாக உழைக்க வேண்டும். இதைச் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் சமநிலையை பராமரிக்க முடியும். இருப்பினும் உங்கள் உடல்நலத்திற்கு ஏற்ப பணிகளைச் செய்யுங்கள் மற்றும் உங்கள் மீது அதிக சுமையை சுமத்த வேண்டாம். இந்த வழியில் உங்கள் தொழில் மற்றும் ஆரோக்கியம் இரண்டும் சமநிலையில் இருக்கும். நீங்கள் உங்கள் திறனை விட கடினமாக உழைத்தால் அதன் எதிர்மறையான விளைவு உங்கள் ஆரோக்கியத்தில் காணப்படலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நிதி வாழ்க்கைக்கு சாதகமானது என்று கூறலாம். ஆனால் இரண்டாம் பாதி முதல் ஆறு மாதங்களை விட சிறப்பாக இருக்கும். மீன ராசி மாணவர்களுக்கு கல்வித்துறையில் வெற்றியை அளிக்க ஆண்டின் இரண்டாம் பாதி செயல்படும். காதல் மற்றும் திருமணம் தொடர்பான விஷயங்களைப் பற்றி பேசுகையில் ஜூலை முதல் டிசம்பர் வரையிலான ஆண்டின் இரண்டாம் பாதி மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். வீட்டிலும் குடும்பத்திலும் எச்சரிக்கையுடன் உறவுகளை பராமரித்தால் குடும்ப உறுப்பினர்களுடனான உறவு இனிமையாக இருக்கும். பரிகாரம்: ஆலமரத்தின் வேர்களில் இனிப்பு பால் ஊற்றவும். மேலும் தகவலுக்கு ராசிபலன் பற்றி அறிய எங்கள் அஸ்ட்ரோ சிசியை சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். நன்றி, வணக்கம்.